வணக்க நண்பர்களே. அக்கா, நான் சொல்கிறத நீ நல்லா கேளு என்று சின்ன மருமகள் பெரிய மருமகளிடம் கிசுகிசுத்தது வீட்டினுள் நுழைந்த சுந்தரத்தின் காதில் விழுந்தது. சற்று தயங்கி நின்று காதை கூர்மையாக்கினார். நம்ம மாமியார் மாரடைப்பில் போய் இன்னையோட நாலு மாதம் ஆயிடுச்சு. அத்தை இருந்தப்போ மாமாவை அவங்களே கவனிச்சாங்க. இப்போ நாம தான் கவனிக்க வேண்டியிருக்கு. சின்னவள் தொடங்க, ஆமாம், நாமும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே அவரையும் கவனிச்சுக்கிட்டு இந்த ஒண்டி குடுத்தனத்தில் வாழ்கிறது? நாமும் மற்றவங்க மாதிரி தனியாக வாழ வேணாமா என்று கேட்டாள் பெரியவள். அதுக்காக நம்ம புருஷங்க சம்பாதிக்கிற சம்பாதியத்தில் இந்த டவுனில் நாலாயிரம் ஐயாயிரம் வாடகை கொடுத்து தனியாக போக முடியுமாக்கா? இது கவலையுடன் சின்னவள். முடியாது தான். அதுக்காகத்தான் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. நம்ம புருஷங்க ரெண்டு பேரும் அத்தை இறந்த பிறகு மாமா கடைக்கு போவாத இந்த நாலு மாசத்துல கடையை நல்லா கவனித்து தொழிலை கற்றுக்கிட்டாங்க. இனி மாமாவோட தயவு இல்லாமலேயே அவங்க சம்பாதிப்பாங்க. அதனால் மாமாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்துடலாம்னு நான் சொல்கிறேன்னு திட்டத்தை கச்சிதமாக சொன்னாள் பெரியவள். என்ன சொல்ல வர அக்கா நீயே? சின்னவள் புரியாமல் கேட்டாள். ஐயோ, உனக்கு ஒன்றும் புரியாது. மாமாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டா மேல் வீட்டில் வாடகைக்கு இருக்கிறவங்கள காலி பண்ணிட்டு நானும் அவரும் குழந்தையுடன் மேல் வீட்டுக்கு போய் தங்கிக்குவோம். நீயும் உன் பிள்ளைகளோட இங்கேயே கீழ் வீட்டில் இருந்துக்கோ. என்ன புரியுதா? புரியுதுக்கா. இதுக்கு நம்ம புருஷங்க ஒத்துக்குவாங்களா? கவலையுடன் கேட்டாள் சின்னவள். அது நம்ம கையில் தாண்டி இருக்குது என்று அழுத்தமாக சொன்னாள் பெரியவள். சரிக்கா, நான் என் வீட்டுக்காரரை எப்படியும் சம்மதம் வாங்கிடுவேன். நீங்களும் அதான்ட பேசி சம்மதம் வாங்கிடுங்க. அனைத்தையும் அமைதியாய் கேட்டுவிட்டு சுந்தரம் அவ்விடத்தை விட்டு மிகுந்த மன கவலையுடன் தன் அறைக்கு சென்று தாழிட்டு கொண்டார். இரண்டு வாரம் ஓடியது. ஒரு ஞாயிறு காலை சொல்லி வைத்தாற்போல் இரு மகன்களும் சுந்தரத்தின் அறையில் எதிரில் வந்து ஒருவித தயக்கத்துடன் நின்றார்கள். அவர்கள் தயங்கிய விதத்திலேயே தெரிந்தது மகன்களின் மனது. அப்பா, நாங்கள் உங்ககிட்ட முக்கியமாக கொஞ்சம் பேசணும். அவன் தயங்கிய பேச்சிலிருந்தே என்னவாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டார் சுந்தரம். சொல்லுப்பா. அப்பா, வந்து எனக்கு ரெண்டு பிள்ளைங்க ஆயிடுச்சு, தம்பிக்கும் குழந்தை இருக்குது. அதனால் வந்து அவன் மென்று விழுங்கிய வார்த்தையை வெளியே துப்புவதற்குள் சுந்தரம் குரலை கனைத்து கொண்டு பேச்சை ஆரம்பித்தார். ஆமாண்டா, நான் கூட இதை கொஞ்ச நாளாக யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எவ்வளோ காலம்தான் இப்படியே கூட்டத்தோட ஒரு ப்ரைவசி இல்லாமல் இருக்கிறது? அது இல்லைப்பா, நாங்கள் வந்து மகன் இடைமறித்ததும், நான் சொல்கிறத முதல்ல கேளுங்கப்பா. உங்களுக்குன்னு குடும்பம் குழந்தைங்கன்னா ஆயிடுச்சு. நீங்கள் ரெண்டு பேருமே தொழிலையும் நல்லா கற்றுக்கிட்டீங்க. அதனால் பேசாமல் நீங்கள் ரெண்டு பேருமே வெளியில் வீடு பார்த்துக்கிட்டு தனி கொடுத்தனம் போங்க. ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரே வீடாக பார்க்காதீங்க, தனி வீடாக பாருங்க. அப்போ தான் ப்ரைவசி இருக்கும்.
என்று சுந்தரம் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்ப தயாரானார். அவர் சொன்னதும் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு தன் மனைவியரின் அதிபுத்தியை நினைத்து கொண்டார்கள். இப்படி அவர் சொல்லுவார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. உரையாடலை வெளியில் நின்று கேட்டு தங்களது திட்டத்தில் மண் விழுந்ததை உணர்ந்தாலும் உஷாராகிய சின்னவள், அது எப்படி மாமா, ஊர் என்ன சொல்லும், வயசான மாமாவை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வீணா பழிச்சு பேசும். அது வேணாம் மாமா, இப்படியே இருந்துட்டு போவோம். ஊரு நாம என்ன செஞ்சாலும் அதற்கு எதிர்மறையாக தான் சொல்லும். நான் அதை பற்றி கவலைப்படுறது இல்லை. இது என்னுடைய வீடு, நானும் என் மனைவியும் வாழ்ந்த வீடு. கடைசி காலத்தில் அவன் நினைவோட நான் வாழ நினைக்கிறேன். எனக்கு பென்ஷன் வருது, மேல் வீட்டு வாடகை வருது. என் நண்பருடைய பேரன் ஒரு பையன் மேல் படிப்பு படிக்கிறதுக்கு இங்கே வந்து தங்கிக்கிறேன்னு சொன்னான். நானும் சம்மதம் சொல்லிட்டேன். வேலைக்கு ஒரு ஆளை வச்சுக்கிட்டா போகுது. நீங்கள் உடனே வீடு பார்த்து குடியேறுற வழியை பாருங்க. சுந்தரம் சொல்லிவிட்டு நாளிதழை புரட்ட ஆரம்பித்தார். அறையை விட்டு வெளியே வந்த நால்வரும் முகத்திலும் ஈ ஆடவில்லை. அவர்கள் போட்ட திட்டம் நிறைவேறவில்லை. மறுநாள் தனி வீடு பார்க்க தொடங்கினார்கள். கடலில் உருவாகும் அலைகளெல்லாம் கரையை தொடுவது இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.